பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். பொங்கல் திருவிழா கோலாகலமாக வந்துவிட்டது. நம்ம வந்து இந்த பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. முதல் நாள் போகி பண்டிகை, அப்புறம் பொங்கல் தை ஒன்னாம் தேதி, அதாவது சூரியன் வந்து வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கின்றார். தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயண காலத்திலே துவங்கி வடக்கு நோக்கி அவருடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். உத்தராயணம் என்பது பகல் பொழுது தேவர்களுக்கு, தட்சிணாயனம் இரவு பொழுது. எந்த சுபிட்சமும் நம்ம வந்து உத்தராயணத்திலே அதிகமாக வரும் என்று புராணங்களும் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. ஆக நம்ம இந்த தை ஒன்னாம் தேதி தை திருநாள் பொங்கல், தமிழர் திருநாள், இந்த அன்னைக்கு வந்து சூரிய நாராயண பூஜை செய்ய வேண்டும். அதாவது இந்த உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு சொல்றோம். அந்த உழவு தொழில் நன்கு அமோகமான ஒரு மகசூலை நெல்லாகட்டும், சிறுதானியங்கள் ஆகட்டும், ராகி ஆகட்டும், கம்பு ஆகட்டும், சோளமாகட்டும், இல்ல கோதுமை ஆகட்டும், எல்லாவித காய்கறிகள் அனைத்து பயிர்களுக்கும் ஆதார சக்தியாக இருப்பது சூரியன். சூரியனும் தண்ணீரும் இல்லை என்றால் ஒன்றுமே இருக்க முடியாது. ஆகையினால அந்த வெறும் தண்ணீரை வைத்துக் கொண்டும் நம்ம இருக்க முடியாது. ஆக சூரியன் அந்த பகல்லே ஒரு வெளிச்சத்தையும் அந்த உயிரோட்டத்தையும் தரக்கூடியவன் சூரியன். இரவிலே சந்திரன். நமக்கு வந்து தெய்வங்களை நாம் நேரிலே பார்த்ததில்லை என்றாலும் கண்கண்ட தெய்வமாக இருப்பது நமக்கு சூரியனும் சந்திரனும். அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாள் தான் அந்த அந்த பொங்கல் திருநாள். அந்த புது அரிசி பச்சரிசியில பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். இந்த இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு கூடிய வரைக்கும் வாசல் நல்ல பெரிய பரப்பாக இருக்க இருப்பவர்கள் அந்த சக்கரம் பனிரெண்டு ஆரக்கால்கள் போட்டு இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டு ஏழு குதிரைகள் கொண்ட ரதம் போன்ற ஒரு அமைப்பை அந்தவங்க வந்து போட்டா சூரியனை நோக்கி வழிபாடு செய்வதாக ஐதீகம். நம்ம வந்து இந்த பொங்கல் எந்த நேரத்துக்கு வைப்பது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்குள்ள இந்த கோலத்தை பற்றிய விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது இந்த சென்ற ஆண்டு விளைந்து இந்த மார்கழியிலே அறுவடை செய்த கரும்பு, அந்த பச்சரிசி, அரிசி, வெல்லம், அந்த அதாவது கரும்பிலிருந்து வரக்கூடிய வெல்லம், உருண்டை வெல்லமாக இருந்தாலும் அச்சு வெல்லமாக இருந்தாலும் பொங்கலுக்கு ஆதாரமாக இருப்பது. ஆக இந்த பொங்கல் வைக்கும் போது நம்ம அந்த சூரிய கோலம் போடுறோம். அதுல பனிரெண்டு ஆரக்கால்கள் வருவது போல வட்டமாக போட்டோம் அப்படின்னம்னா பனிரெண்டு கால்கள் ஆரக்கால்கள்ங்கிறது பனிரெண்டு மாதங்களை குறிக்கும். ஒவ்வொரு ஆரத்திலையும் அஞ்சு பகுதியாக பிரித்தோம் என்றால் நம்மை இயக்கும் பஞ்சபூதங்களை குறிக்கும். அதே போல ஒரு நாளினுடைய ஐந்து பகுதிகளையும் குறிக்கும். ஏழு குதிரை அப்படின்பது வாரத்தினுடைய ஏழு நாட்களை குறிக்கும். இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு நம்ம வந்து இந்த பிள்ளையார் மார்கழி மாசம் முப்பது நாளும் மஞ்சள் பிள்ளையார் வைப்போம். அதாவது சாணத்திலே பிடித்த பிள்ளையாருக்கு நம்ம வந்து சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து ஒரு பூசணி பூவை வைத்து அந்த மார்கழி முப்பது நாட்களும் வைப்போம். அப்படி வைக்கும்போது அதாவது நம்ம வீட்டிலே திருமணத்திற்கு ஒரு பெண் தயாராக இருக்கின்றால் தை பிறந்தவுடன் வாருங்கள் என்று அந்த காலத்திலே மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த பழக்கம் புராண இதிகாசங்களின்படி வந்தது. இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்தாச்சு. ஒவ்வொருத்தரும் ரெண்டு மொபைல் வச்சிருக்கிறோம். ஒரு பர்சனல், முன்னொன்னு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அபிஷியல், அந்த மாதிரி வைத்திருக்கிறோம். ஆக இருந்தாலும் அந்த கோலம் பச்சரிசி மாவு கோலம் போடும்போது அந்த பச்சரிசி மாவு வந்து எறும்புகளுக்கு உணவாக அமையும். அந்த பச்சரிசி மாவை அது எடுத்து சாப்பிட்டு அதனுடைய எறும்புனுடைய இருப்பிடத்திலே வங்குகள்ல சின்ன இதுல சேமித்து வைக்கும். ஒரு அரிசி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு அதுக்கு பசியாற்றக்கூடியது. அதனாலதான் வந்து சனி பகவானுடைய தொல்லைகளை நீக்குவதற்கு பச்சரிசி மாவு வந்து எறும்புகளுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் சொல்றோம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த தை ஒன்னாம் தேதியும் ஒரு பிள்ளையார் பிடிச்சி அந்த பரங்கி பூ வச்சு நம்ம வழிபாடு செய்வது நல்லது. இந்த பொங்கல் எப்ப வைக்கணும், எப்படி வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் காலையில, செவ்வாய்க்கிழமை காலையில அந்த சுக்கரை ஓரை வரக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள பொங்கல் வைக்கலாம். அப்ப அந்த சுக்கிர ஓரையிலே சுபிட்சத்தை தருவது சுக்கிர ஓரை. அதுல நம்ம பொங்கல் வச்சு சூரியனுக்கு பூஜை செய்ய வேண்டும். சூரிய நாராயண பூஜை வந்து பாத்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது நம்ம பொங்கல் வச்சோம் அப்படின்னம்னா நீங்க ஒன்பதுலேருந்து பத்தரை வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அதனால் பத்தரை மணிக்கு மேலே பதினோரு மணிக்குள்ள இல்லை பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள நம்ம வந்து பூஜைக்கு உகந்த நேரம். ஆக இந்த உத்தராயணம் வந்து இந்த அன்னைக்கு பிரதமையாக இருந்தாலுமே அறுபது நாளிகையும் நம்மளுக்கு புண்ணிய காலம்தான். அதனால வந்து பிரதமையிலே வந்து புத்து தை ஒன்னாம் தேதி வந்து விட்டதே என்று யாரும் வருடப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நம்மளுக்கு கண்கண்ட தெய்வமான சூரியனுக்கு கிழக்கு நோக்கி நம்ம வந்து வீட்டுல முற்றம் இருந்ததுன்னா முற்றத்துல இன்னைக்கு ஒரு நாளாவது அடுப்பு வைத்து அதுல பொங்கல் வைங்க. இப்போ ஒருவரும் புது புதுப்பானை வைத்து பொங்கல் வைப்பது நல்லது. இருந்தாலும் மண்பானையிலே பொங்கல் வைத்து இல்லை அரிசி வைத்து வடிப்பது நம்முடைய பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் எல்லோருக்கும் ஒரு பழக்கப்பட்ட விஷயம் அல்ல. ஆகையினால நீங்க வந்து காலங்காலமாக நம்ம வந்து புது மணப்பெண் மாமனார் வீட்டுக்கு ஏதாவது புக்கு இது மாப்பிள்ளையோடு செல்லும் போது புதுப்பானை பொங்கலும் கொடுத்து அனுப்புவார்கள். அதனால அதிலே வைத்து நீங்க பழக்கப்பட்டிருந்தால் அதிலேயே தாராளமா வைக்கலாம். அந்த முற்றத்திலே கிழக்கு நோக்கி அடுப்பு வைத்து, அதாவது முற்றம் இல்லை சமையல் ரூம் தான் இருக்குதுன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டவ் பயன்படுத்த வேண்டாம். பக்கத்திலேயே அந்த ஜன்னல் வெளிச்சம் வரணும். சூரிய ஒளி வந்து அந்த ஜன்னல் வெளிச்சத்து வழியாக அந்த அடுப்பின் மீது படும் வகையில நம்ம பொங்கல் வைப்பது சால சிறந்தது. அதுல பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு கொண்டாடுறோம் பாத்தீங்களா. ஆக்சுவலா பொங்கல் வச்சு நம்ம வந்து அந்த அரிசிய பச்சரிசியை வந்து நல்லா தண்ணீர் போட்டு கழுவி அந்த தண்ணீர் வடித்து அந்த வடித்த தண்ணீரை தான் முதல்ல பொங்க பானையில கொஞ்சம் ஊத்துவாங்க. ஊத்தி வந்து கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதை சூடு பண்ணும்போது அந்த தண்ணீர் மேலே அப்படியே வந்து பொங்கி வழியும். அந்த இதுதான் அப்பதான் வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். அது வந்து கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ பொங்கினால் மிகவும் நல்லது. நம்ம தாய்மார்கள்லாம் ரொம்ப கெட்டிக்காரது. அதனால அது பொங்கும் போதே அவங்க பார்த்துட்டு அது வந்து ஒரு அப்படியே மாறுற மாதிரி இருந்தேன்னா அப்படியே கரண்டியில லேசாக திருப்பி விட்டால் சர்வமாக நாலு புறமும் வந்து அந்த பொங்கல் பால் வந்து பொங்கும். ஆகையினால அந்த பொங்கல் பொங்குகின்ற நாள்ல தருணத்திலே பொங்கலோ பொங்கல் என்று எல்லோரும் மனமகிழ்ச்சியோடு கூ கூவி அந்த பொங்கியவுடன் அதுல வந்து அந்த பச்சரிசியும் உருண்டை வெல்லம் நல்ல பொடி செய்து வைத்திருப்பார்கள். உருண்டை வெல்லத்தையும் போட்டு அதற்கு அதோடு சுவை சேர்வதற்காக நம்ம நெய் போடணும். மாட்டு நெய், அந்த பசுமாட்டினுடைய நெய், இது நெய். அப்புறம் வந்து அவரவர்கள் சௌரியத்திற்கேற்ப நீங்க வந்து முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறது மிக அவருடைய உலர் திராட்சை, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஆக இதெல்லாம் பண்ணி அந்த பொங்கல் வந்து எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள பொங்கல் வச்சிருங்க. நம்ம பத்தரையிலிருந்து பதினொன்னுக்குள்ளேயோ இல்லை பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளேயோ பூஜை செய்வது விசேஷம். ஏன்னா நடுவில் இடைப்பட்ட காலம் யமகண்டம் வந்துடுறதுனால, இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாகவே பத்தரை மணிக்கு மேலே ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்கு நீங்கள் கையோட, ஏன்னா நம்ம சூட்டோட சூரியனாருக்கு வைக்க சொல்கிறோம் இல்லைங்களா, அதனால பன்னிரெண்டு மணிக்கு வைத்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த இதை பண்ணலாம். அந்த அப்படி கூட பண்ணலாம். உங்களுடைய சௌரியத்திற்கேற்ப நல்ல நேரத்தை பார்த்து நீங்க பொங்கல் வைத்து முதல்ல சூரியனாருக்கு படைக்க வேண்டும். அப்புறம் வந்து அந்த பொங்க பானை வச்சு நம்ம கும்பிடும் போது பாத்தீங்கன்னா தலவாழை இலை போட்டு அந்த சாமி படத்துல சாமி ரூமுக்கு முன்னால எல்லாம் வச்சு நீங்க எல்லாற்றையும் அதுல வந்து கரும்பு ரெண்டு பக்கம் கரும்பு, அப்புறம் வந்து கரும்பு அந்த தோகையோட அப்படி வச்சு கும்பிடும்போது ரொம்ப வாழ்க்கை கரும்பு போல என்று எப்பொழுதும் இனிக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த நுனிக்கரும்புல அவ்வளவு இனிப்பு இருக்காது, அடிக்கரும்புல தான் இனிப்பு இருக்கும். ஆனாலும் அந்த நுனி அந்த சோகை வருது இல்லைங்களா, அது ஆரம்பத்திலிருந்து அந்த ஒன்பது மாதம் பத்து மாதம் அந்த கரும்பு அறுவடைக்கு வருகின்ற வரையிலும் அந்த தோகை தான் வந்து அந்த கரும்பை கட்டி காத்து வளர்க்கின்றது. ஆக நம்ம வந்து சூரியனும் சந்திரனும் கண்கண்ட தெய்வமாக நமக்கு தெரிகின்றார்கள். அவர்கள் சிவன் விஷ்ணு அம்பிகையினுடைய வலது கண்ணாக இருப்பவர் சூரியன், இடது கண்ணாக இருப்பவர் சந்திரன். ஆக இந்த மாதிரி நம்ம அந்த பொங்கல் வைத்து பூஜை செய்து முதல்ல அந்த படையல் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் பொங்கலை வந்து வீட்டில் உள்ள வயது முதிர்ந்த நம்முடைய பெற்றோர்களுக்கும் தாத்தா பாட்டிமார்களுக்கும் கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து அப்புறம் நம்ம வந்து இது பண்ணணும். ஆக இந்த பொங்கல் வந்து இந்த ஆண்டு பூரா உத்தராயணத்திலே நம்ம வரக்கூடிய தை ஒன்னாம் தேதி பொங்கல் வைத்தோம் என்றால் வாழ்க்கை என்றும் வசந்தமாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே நாம் இந்த பூஜையை செய்து நல்ல முறையிலே அனைவரும் சூரியனாருக்கு நன்றி தெரிவித்து, ஏன்னா சூரியனார்னா நம்ம வந்து இறைவனுடைய கண்களில் ஒருவர், சந்திரன் இன்னொரு கண். ஆக இவர்களுக்கு நன்றி தெரிவித்து பொங்கல் கொடா கொண்டாடி சில பேர் அந்த அன்னைக்கு புத்தாடை உடுத்துவது வழக்கம். புதுமண தம்பதிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து புதுப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதுப்பொங்கல் வைத்து கொண்டாடுங்கள். அதே போல சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. அதான் ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல். அந்த ரெண்டு வெண்பொங்கலுக்கும் ரெண்டு வெண் சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கலுக்கும் நம்ம பூஜை செய்து அந்த பொங்கல் வைக்கக்கூடிய பாத்திரத்திலே அந்த மஞ்சள் கிழங்கு கொண்ட அந்த செடியை சுற்றி கட்ட வேண்டும். சுற்றிலும் வந்து விபூதி குங்குமம் போ சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அப்புறம் பொங்கல் வைத்து நல்ல முறையிலே பொங்கலோ பொங்கல் என்று கூறி அனைவரும் மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாடி எல்லா வளமும் நலமும் தைத்திருநாளிலே பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.